மதுரையில் Kallazhagar Vaigai ஆற்றில் இறங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் Govinda Govinda கோஷம் முழங்கிட தரிசனம் செய்தனர். மதுரையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி துவங்கி நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய விழாவான வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம் இன்று நடைபெற்றது. இதனை ஒட்டி கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் நேரிக்கம்புடன் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்கப்பல்லக்கில் அழகர் கோவிலில் புறப்பட்ட கள்ளழகர் வழிநெடுகிலும் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனையடுத்து இன்று அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை ஏற்றுக்கொண்டு தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் தல்லாகுளம் கருப்பண சுவாமி சன்னதி எதிரில் வெட்டிவேர் மற்றும் ஆயிரம் பொன் சப்பரங்களில் எழுந்தருளினார். அங்கு கள்ளழகரை வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்க தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி Kallazhagar Vaigai ஆற்றில் இறங்கினார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் Govinda Govinda கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர்.